ஒரு அழகான கிராமத்துல பாட்டி ஒருத்தங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க தன்னுடைய வீட்டையும் சுற்றுப்புறத்தையும் ரொம்ப அழகா வச்சுக்குவாங்க. தன்னுடைய வீட்டை சுற்றி மரங்கள், செடி கொடிகள், பூக்கள்னு ரொம்ப அழகா வச்சிருப்பாங்க. அந்த பாட்டிக்கு பூக்கள், பறவைகள்னா ரொம்ப பிடிக்கும். பூக்களையும் பறவைகளையும் பிடிச்ச அந்த பாட்டிக்கு எப்பவும் மரக்கிளைகள்ல வந்து உட்காந்து சத்தம் போட்டுட்டு இருக்கிற காகங்களை மட்டும் ஏனோ பிடிக்கிறதே இல்லை. எப்பவும் அந்த காகங்களை திட்டிக்கிட்டும் விரட்டிக்கிட்டுமே இருப்பாங்க. அங்க இருக்கிற ரெண்டு தேனீக்கள் கூட, ஏன் இந்த பாட்டிக்கு இந்த காகங்களை மட்டும் பிடிக்கவே மாட்டேங்குது, அவங்க இவங்களை என்ன பண்றாங்க? ஆமாப்பா, நம்ம கிட்ட மட்டும் ரொம்ப பாசமா இருக்காங்க, ஆனா ஏன் இந்த காகங்களை மட்டும் பாட்டிக்கு பிடிக்கிறதே இல்லை அப்படின்னு பேசிக்குவாங்க. திடீர்னு ஒரு நாள் பாட்டிக்கு உடல்நிலை சரியில்லாம போயிடுச்சு. அவங்களால காலையில எழுந்திருக்கவே முடியல. ரொம்ப நேரம் படுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்து ஜன்னல் வழியா பார்க்கும்போது அவங்க வாசல் பூரா குப்பையா இருக்கிறத பார்த்தாங்க. அட கடவுளே, என்னால எழுந்திருக்க முடியாதனால என்னுடைய வீடு இவ்வளவு குப்பையா போயிடுச்சே, நான் எப்படி இதெல்லாம் சுத்தம் பண்ணுவேன்? யாராவது உதவி செஞ்சா நல்லா இருக்கும். என்ன பண்றது? சரி பரவாயில்ல, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா சுத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் படுத்துட்டாங்க. அதே சமயம் எப்பவும் போல கூட்டமா அங்க பறந்து அந்த காகங்கள் பாட்டியோட வாசல் பூரா குப்பையா இருக்கிறத பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க. அந்த காகங்கள் தங்களுக்குள்ள, என்ன பாட்டி வீடு இவ்வளவு குப்பையா இருக்கே, எங்கேயாவது வெளியில போயிட்டாங்களோ, இல்ல உடம்பு எதுவும் சரியில்லையோ? இல்லப்பா, ஜன்னல் வழியா எட்டி பாரு, பாட்டி உள்ளதான் படுத்திருக்காங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை போல இருக்கு. அடப்பாவமே, அப்படின்னா இந்த வாசல்ல இருக்கிற குப்பையெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணலாமா? உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, பாட்டி கிட்ட திட்டு வாங்கினது பத்தலையா, மறுபடியும் திட்டு வாங்கணுமா? இல்லப்பா, நம்ம உதவிதானே பண்ண போறோம், இதுக்கெல்லாம் திட்ட மாட்டாங்க, சந்தோஷம்தான் படுவாங்க. வாங்க நம்ம எல்லாருமா சேர்ந்து இந்த குப்பைகளை சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா சேர்ந்து அங்க இருக்கிற குப்பைகளை பொறுக்கி ஒரு இடத்துல போட்டு வச்சாங்க. பாட்டியோட வீடு எப்பவும் போல சுத்தமாயிடுச்சு. காகங்களும் ரொம்ப மகிழ்ச்சியா பழையபடி போய் அந்த மரக்கிளையில உக்காந்துட்டாங்க. இத பார்த்த ரெண்டு பறவைகள், இந்த காகங்களுக்கு எதுக்கு இந்த வேலை, பாட்டிக்கிட்ட இவ்வளோ திட்டு வாங்கியும் மறுபடியும் அதே வேலையை தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ அப்படி சொல்லாதப்பா, அவங்க நல்லது தானே பண்றாங்க, காகங்கள் ரொம்ப நல்லவங்க, ஆனா இந்த பாட்டிக்கு தான் ஏனோ அந்த காகங்களை பிடிக்கிறதே இல்லை, நீ வேணா பாரேன், பாட்டி இதுக்கெல்லாம் திட்டவே மாட்டாங்க அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்த பாட்டி காகங்களுடைய சத்தத்தை கேட்டு கண் விழிச்சு பார்த்தாங்க. எழுந்து உக்காந்து ஜன்னல் வழியா பார்த்தபோது காகங்கள் எல்லாம் குப்பைகளை எடுத்து ஒரு இடத்துல போட்டு வாசலை சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறத பார்த்தாங்க.
அடக்கடவுளே, இந்த காகங்களுடைய மனசை புரிஞ்சுக்காம நம்ம இவங்களை இவ்வளவு திட்டிட்டோமே, நம்ம இவ்வளவு திட்டியுமே இந்த காகங்கள் நமக்கு எவ்வளவு உதவி பண்றாங்க அப்படின்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்புறம் பாட்டி வீட்டில் இருக்கிற இனிப்பு அப்பத்தை எடுத்துட்டு போய் காகங்களுக்கு கொடுத்தாங்க. செல்லங்களா, உங்க மனசை புரிஞ்சுக்காம நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இனிமே நான் உங்களை திட்டவே மாட்டேன். வாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தான், வந்து சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்தாங்க. காகங்களும் ரொம்ப மகிழ்ச்சியா வந்து அந்த அப்பத்தை வாங்கி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த காகங்கள் பாட்டிக்கு ரொம்ப செல்லங்களா மாறிட்டாங்க.